அனைவருக்கும் வணக்கம். This videos sponsor by Buymote mobile app. இந்த ஆப் மூலமாக வீட்டில் இருந்தபடியே வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருள்களையும் இணைய வழியிலேயே வாங்கி பயனடையலாம். This video sponsor by Buymote mobile app. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு ஊர் பெயர்கள் மருவி வந்தது. எத்தனையோ ஊர்கள் இன்றைக்கி நாம் மருவி பயன்படுத்திகிட்ருக்குறோம். பழைய டிஎன்பிஎஸ்சி வினாத்தாளில் ஏற்கனவே கேட்கப்பட்ட வினாக்களை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஊர் பெயர்களில் மருவுச்சொல் மயிலாப்பூர் அப்படிங்கிறதா மயிலை என்று வந்திருக்கிறது. மீதி இருக்கிற ஆப்ஷன் பாருங்கள், மன்னை, ஆம்பூர், மதுரை எதுவுமே வராது. மயிலை என்பதுதான் சரி. மயிலாப்பூருக்கு மயிலை. அதே போல் தஞ்சாவூர் தஞ்சை அப்படின்னு வந்திருக்கிறது. தஞ்சாவூர் அப்படிங்கிற ஊர் தான் இன்றைக்கி மருவி தஞ்சை என்று வந்திருக்கிறது. அதே போல் மயிலாப்பூர் தான் மயிலை. மறுபடியும் ரிப்பீட்டட் கொஷின். ப்ரீவியஸில் கேட்கப்பட்ட வினாக்களை தான் இப்போ நாம் பார்த்துட்ருக்குறோம். மன்னார்குடி மன்னை ஆகும். அடுத்தது நாகப்பட்டினம் அப்படிங்கிறதா நாகை ஆகும். நாகப்பட்டினம் நாகை. புதுக்கோட்டை அப்படிங்கிறது புதுகை என்று வந்திருக்கிறது. புதுவை அப்படின்னா புதுச்சேரி, அதாவது பாண்டிச்சேரி. புதுகை அப்படின்னு வந்திருக்கிறது. இதெல்லாம் ப்ரீவியஸ் கொஷின் பேப்பரு. இதை பார்த்தோம்னாவே போதும், இப்படி தான் கொஷின் கேட்க போகிறாங்க. புதுக்கோட்டையை புதுகை ஆகும். அடுத்தது மருவி வந்த சொல் திருநெல்வேலி நெல்லை என்று அழைக்கிறாங்க. அதுவே புதுச்சேரியை புதுவை. முதலாளி பார்த்தோம் இல்லையா, புதுக்கோட்டைக்கு புதுகை, புதுச்சேரிக்கு புதுவை, ரெண்டுக்குள்ள வித்தியாசம் கவனமாக பார்க்கணும். அடுத்தது கோயமுத்தூர் கோவை ஆகும். கோயமுத்தூரை கோவைன்னு அழைக்கிறாங்க. அடுத்து கும்பகோணத்தை குடந்தை என்று அழைக்கிறாங்க, குடந்தை. அடுத்தது கோயமுத்தூரை கோவை ஆகும். கோயமுத்தூரை கோவை. திருச்சிராப்பள்ளிக்கு திருச்சி, கும்பகோணத்துக்கு குடந்தை தான். திருமறைக்காடு வேதாரண்யம் என்று மருவியிருக்கிறது. புதுக்கோட்டை புதுகை ஏற்கனவே வந்த கொஷின். புதுச்சேரிக்கு புதுவை ஏற்கனவே ரிப்பீட்டட் கொஷின். சோழநாடு மருவி வந்த சோநாடு என்று வந்திருக்கிறது. சோழநாடு என்பது மருவி சோநாடு என்று வந்திருக்கிறது. கும்பகோணத்தை குடந்தை ஏற்கனவே வந்தது தான். அதே போல் புதுக்கோட்டையை புதுமை இல்லை புதுகை அப்படின்னு வந்திருக்கணும், புதுமைன்னு வந்திருக்குது. அப்போ இதுவும் சரிதான். ஆனால் புதுச்சேரிக்கு புதுவை சரி, கும்பகோணத்துக்கு குடந்தை, நாகப்பட்டினத்து நாகை. இங்கே என்ன கேட்டிருக்காங்க? மருவு சொற்களை பொருந்தாத இணை தான் கேட்டிருக்காங்க. இப்படி தான் நம்ம வந்து கொஷினை வந்து தப்பாக பார்த்துருவோம். அப்போ நேரில் என்ன பண்ணோம்? வினா என்ன கேட்டிருக்கான்னு பார்க்கணும். இதில் என்ன கேட்டிருக்கான்? தவறானது என்ன அப்படின்னு கேட்டிருக்கான். இது எல்லாமே சரியாக இருக்குது பாருங்கள். புதுச்சேரிக்கு புதுவை, கும்பகோணத்துக்கு குடந்தை, நாகப்பட்டினத்துக்கு நாகை. என்ன தவறாக இருக்குது? புதுக்கோட்டை புதுமை, அதுதான் தவறாக இருக்குது. அப்போ என்ன வரணும்? புதுகைன்னு வந்திருக்கணும், அதான் சரி. ஆனால் என்னது? புதுமைன்னு வந்திருக்கு. அப்போ இதுதான் இங்கே பொருந்தலை. இது எல்லாமே பொருந்தி இருக்கிறது. சரிங்களா? நம்மளை குழப்பறதுக்கு இப்படிலாம் கொஷின் கேட்பாங்க. அடுத்து ஊர் பெயர்களின் மருவு சொற்களை பொறுத்துக்க. இப்போ என்ன பண்ணணும்? நேருக்கு நேராக அப்படியே பொருத்திக்கலாம். கோயம்புத்தூருக்கு கோவை, நாகப்பட்டினத்துக்கு நாகை, புதுச்சேரிக்கு புதுவை, புதுக்கோட்டைக்கு புதுகை. இதை பாருங்கள், சரியாக இருக்குது. சரிங்களா? இப்படி தான் பொருத்தணும். அடுத்து பிழையான தொடர் தான் கேட்டிருக்கான். இங்கேயும் பிழை தான் கேட்டிருக்கான். நாகை கூட்டல் பட்டணம் நாகைப்பட்டணம், உதகை கூட்டல் மண்டலம் உதகமண்டலம், பட்டு கூட்டல் கோட்டை பட்டுக்கோட்டை, செங்கல் கூட்டல் புறம், அதுதான் தவறாக இருக்குது. அப்போ அதுதான் பிழை. அடுத்து மன்னார்குடிக்கு என்னது? மன்னைன்னு சொல்கிறாங்க, சரிதான். அடுத்தது உதகமண்டலம், இதுக்கு மருவி வந்தது உதகை ஆகும். அடுத்து வண்ணாரப்பேட்டைக்கு தான் வண்ணை, வண்ணாரப்பேட்டைக்கு வண்ணை அப்படின்னு சொல்லுவாங்க. வண்ணத்துக்காரன் பேட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. வண்ணை, இது மருவி வந்த சொல் வண்ணை. அடுத்து நாகப்பட்டினத்துக்கு நாகை, திருச்சிராப்பள்ளிக்கு திருச்சி, நாகப்பட்டினம் நாகை, தேவக்கோட்டை தேவோட்டை, தேவக்கோட்டைக்கு தேவோட்டை அப்படின்னு சொல்கிறாங்களாம். மருவி வந்த சொல் தேவோட்டை, தேவோட்டை என்று மருவி வந்தது தேவக்கோட்டை தான் தேவோட்டை என்று சொல்கிறாங்க. மன்னார்குடிக்கு மன்னை முதலிய பார்த்தோம். கோயம்புத்தூருக்கு கோவை முதலிய பார்த்தோம். அடுத்தது ஊர் பெயர்களை சைதாப்பேட்டை சைதைன்னு சொல்கிறாங்க. சைதாப்பேட்டைக்கு சைதை, மயிலாப்பூருக்கு மயிலை, கோவன்புதூர் அதுதான் இன்றைக்கி மருவி கோயம்புத்தூர் என்று வந்திருக்கிறது. ஏன்னா கோவன்புதூர் தான் முதல்ல அதுக்கு பேர், அதுதான் கோயம்புத்தூர்னு வந்துச்சு. அதை தான் இன்றைக்கி மருவி கோவைன்னு சொல்கிறாங்க. அடுத்து பைம்பொழில் அப்படிங்கிறதான் பம்புலி அப்படிங்கிறதான் பைம்பொழில் என்று வந்திருக்கிறது. பைம்பொழில் அப்படிங்கிற சொல் எப்படி மருவி இருக்கிறது இன்னைக்கு? பம்புலி என்று வந்திருக்கிறது. அடுத்து பூவிருந்த வள்ளி, அதான் பூந்தமல்லி பூந்தமல்லி அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் பூவிருந்த மல்லியை தான் பூந்தமல்லி பூந்தமல்லி அப்படின்னு நாம் மருவி சொல்லிகிட்டு இருக்கிறோம். சோழநாடு தான் சோநாடு ஆகும். உதகமண்டலம் ஊட்டி ஆகும், அல்லது உதகைன்னு சொல்லுவாங்க. இது பொருத்தமான இணை என்னது? புதுச்சேரிக்கு புதுவை தான் சரி. அப்போ திருநெல்வேலிக்கு என்ன வரணும்? நெல்லை தான் வரணும். நாகூருக்கு நாகப்பட்டினம் தான் நாகை.
நாகப்பட்டினம்னு வந்திருக்கும். கோயம்புத்தூருக்கு அது வந்து கோவைன்னு வந்திருக்கும். அப்போ பொருத்தமானது புதுச்சேரி தான் சரி. மீதி எல்லாமே தவறாக இருக்குது. அதே மாதிரி சரியான இணை, மீதி மூணு நாலுமே தப்பாக இருக்குது, மீதி ஒன்று தான் சரி. என்னது? சைதாப்பேட்டைக்கு சைதைன்னு வந்திருக்கணும், சைதான்னு வந்திருக்கு, அப்போ தப்பு. நாகப்பட்டினம் நாகை சரிதான். மன்னார்குடிக்கு மன்னைன்னு வந்திருக்கணும். திருநெல்வேலிக்கு நெல்லைன்னு வந்திருக்கும். மீதி எல்லாம் தவறாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ நாகப்பட்டினம் நாகை அதான் சரி. அடுத்து நாகப்பட்டினத்துக்கு நாகை தான். அடுத்தது கீழ்கொண்டு எது மருவு சொல்? எது? மதுரை, மயிலாப்பூர், தஞ்சாவூர், இது எல்லாமே பாருங்கள் சரியாக இருக்குது. கோவைங்கிறதா மருவுச்சொல். இப்படியும் கொஷின் கேட்கலாம். அதாவது நேரடியாக ஊர் பேரை கொடுத்துட்டு மருவு மருவுச்சொல் கேட்கலாம். இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? எல்லாம் சரியாக கொடுத்துட்டு ஒன்றே ஒன்று மட்டும் என்ன பண்ணிட்டாங்க, மருவுச்சொல் என்ன நீங்கள் கண்டுபிடிங்கன்னு கேட்டுட்டான். அப்போ இந்த மாதிரியும் கொஷின்னு கேட்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது திருச்சிராப்பள்ளிக்கு திருச்சி. அடுத்தது தமிழக முதல்வர் மயிலைக்கு சுற்றுப்பயணம் சென்றார். இத்தொடரில் மயிலை என்று குறிப்பிடுவது எது? பார்த்தீங்களா எப்படி கொஷின் கேட்குறான்னு. இந்த மாதிரி தொடர் கொடுத்துட்டும் கொஷின் கேட்கலாம். மயிலாப்பூர் அப்படிங்கிறது மயிலை அப்படின்னு எதை குறிக்கிறாங்க? மயிலாப்பூர் தான் மயிலைன்னு குறிக்கிறாங்க. அடுத்து சோநாடு சோழநாடு. குடந்தை கும்பகோணம் தான் குடந்தைன்னு வந்திருக்கிறது. அடுத்து ஊர் பெயர்களில் மருவி வந்த சொல் எது கண்டுபிடிங்க அப்படின்னு கொடுத்துருக்கான். அப்போ திருச்சிராப்பள்ளி திருச்சி அதான் சரி. அப்போ கும்பகோணத்துக்கு என்ன வந்திருக்கணும்? குடந்தைன்னு வந்திருக்கணும். தஞ்சாவூருக்கு தஞ்சை. கொடைக்கானலுக்கு கொடைக்கானல், கொடைக்கானல் தான். ஊட்டி. மீதியெல்லாம் சரியாக இருக்குது பாருங்கள். அது ஒன்று, அதாவது ஒன்று மட்டும் தான் சரியாக இருக்குது, மீதியெல்லாம் தவறாக இருக்குது. அடுத்தது கும்பகோணம் குடந்தை சரியான இணை. மீதி எல்லாமே பாருங்கள் தவறாக இருக்குது. அடுத்தது கும்பகோணம் குடந்தை, திருநெல்வேலி நெல்லை. ஊர் பெயர்கள் மயிலாப்பூருக்கு மயிலை ஆகும். This videos sponsor by Buymote mobile app. இந்த ஆப் மூலமாக வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருள்களும் இணைய வழியிலேயே வீட்டில் இருந்தபடியே வாங்கி பயனடையலாம். கும்பகோணத்துக்கு குடந்தை. அடுத்து திருநெல்வேலி நெல்லை எல்லாம் ரிப்பீட்டட் கொஷின் தான். குடந்தை குடந்தை தான் குடந்தை. அடுத்து புதுகை புதுக்கோட்டை, மயிலாப்பூர் மயிலை, ரிப்பீட்டட் கொஷின் தான் எல்லாமே வந்துட்டுருக்கு. புதுசாக எதுவும் இல்லை. எப்படி வினாவை டைப்பாக மாற்றுறாங்க, வேறு எதுவும் இல்லை. ஊர் பெயர்களை மருவி வந்த சொல் தவறான இணை கண்டுபிடிக்க. இப்போ கோயம்புத்தூர் கொடைக்கானல் அதான் தவறு. மீதியெல்லாம் பாருங்கள் திருச்சி திருச்சிராப்பள்ளி நெல்லை உதகமண்ட இது திருநெல்வேலி உதகை உதகமண்டலம். சரிங்களா? அடுத்து மயிலாப்பூர் மயிலை, அதே இது திருப்பி திருப்பி கேட்குறாங்க. புதுக்கோட்டைக்கு புதுகைன்னு சொல்கிறாங்க.
சரியான இணை என்ன த சரியாக இருக்குது? கோயம்புத்தூர் கோவை, அதான் சரி, மீதி எல்லாமே தவறாக இருக்குது. அடுத்தது உதகமண்டலம் உதகையாகும். தவறான இணை புதுச்சேரி புதுகை, மீதி எல்லாமே சரியாக இருக்குது. உதகமண்டலம் உதகை, திருச்சிராப்பள்ளி திருச்சி, தஞ்சாவூர் தஞ்சை ஆகும். கோயம்புத்தூருக்கு கோவை தான். அடுத்தது புதுமை புதுக்கோட்டை, தவறான இணை. இப்போ புதுகைன்னு வந்து இருக்கணும், மீதி எல்லாமே சரியாக இருக்குது பாருங்கள். கோயம்புத்தூர் கோவை, குடந்தை கும்பகோணம், உதகை மண்டலம் உதகமண்டலம். புதுகை தான் புதுக்கோட்டை, அதான் தவறாக இருக்குது. அடுத்தது தவறாக தானே கேட்டிருக்கான், இப்போ தவறானதான் கண்டுபிடிக்க சொல்கிறான். அடுத்தது ஊர் பெயர்களில் உதகமண்டலத்துக்கு உதகை தான். அடுத்தது நாகப்பட்டினத்துக்கு நாகை தான். அதை பாருங்கள், கீழ்கண்டவற்றுள் புதுச்சேரியின் மருவுச்சொல் எது? புதுவை. சைதாப்பேட்டைக்கு சைதை, தஞ்சாவூருக்கு தஞ்சை, கும்பகோணம் குடந்தை. இதில் பாருங்கள், திருச்சிராப்பள்ளி என்பதன் மருவுச்சொல் திருச்சி. அடுத்தது எந்தை, இதை எப்படி மறுக்கலாம்? தந்தை அப்படிங்கிறதான் எந்தைன்னு வந்திருக்கிறது மருவுச்சொல். இதுவும் மருவுச்சொல் தான். என் தந்தை அப்படின்னு தான் வரும். எந்தை அப்படிங்கிறது எப்படி? என் தந்தை. அப்போ தந்தைங்கிறது தான் தன் எந்தை என்று வந்திருக்கிறது மருவி. அடுத்த ஊர் பெயர்களில் சரியானது குடந்தை கும்பகோணம் தான் சரி. தவறான ஊர் பெயர் புதுவை புதுக்கோட்டை, மீதி எல்லாமே சரியாக இருக்குது பாருங்கள். அடுத்தது சரியானது உதகமண்டலம் உதகை தான், மீதி எல்லாமே தவறாக இருக்குது. அடுத்தது நெல்லை சிதம்பரம், தில்லை, சாரி தில்லை என்று அழைக்கக்கூடிய ஊர் அது சிதம்பரம் தான், தில்லையாகும். தில்லை அம்பலத்தான் நடராஜ பெருமான். ஊர் பெயரையும் அதன் மருவுச்சொல் இதை பொறுத்துக்கு கேட்டிருக்கான். தஞ்சாவூர் தஞ்சை, திருநெல்வேலி நெல்லை, கோயம்புத்தூர் கோவை, கும்பகோணம் குடந்தை. அடுத்தது மன்னார்குடிக்கு மன்னை. சில நேரங்களில் மூணு சுழி ரன்னகரம் போட்டிருக்காங்க, சில நேரங்களில் ரன்னகரம் ரன்னகரம் தான் சரி, மன்னை. கும்பகோணம் குடந்தை. அடுத்தது திருநெல்வேலிக்கு நெல்லை தான், திருச்சிக்கு திருச்சி, அது உத உதகமண்டலம் உதகை தான். அடுத்து வானவன் வானவன் தே மாதேவி, வானவன் மாதேவி, இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மானாம்பதி என்று அழைக்கிறாங்களாம் பாருங்கள், இதெல்லாம் புதுசாக இருக்குது. வானவன் மாதேவி என்னும் ஊர் பெயர் மருவி எப்படி வந்திருக்கான்? மானாம்பதி என்று வந்திருக்கிறார். மானாம்பதி, வாதாபி கிடையாது, வானக வானகரம் கிடையாது, மாதேவி கிடையாது, மானாம்பதி என்று வந்திருக்கிறது, அதான் சரி. திருவின் திருநின்ற ஊர் திண்ணனூர், திரு நின்ற ஊருக்கு திண்ணனூர் என்று அழைக்கிறாங்க. இதெல்லாம் புதுசாக வந்திருக்கு. குடந்தை கும்பகோணம் இதெல்லாம் இப்போ பழசு தான், புதுசாக இருக்கிறத நம்ம பார்க்கணும். தவறானது என்ன கேட்டிருக்கான்? புதுச்சேரி புதுகை, இதான் தவறு, மீதி எல்லாமே சரியாக இருக்குது. அடுத்து சரியான என்ன? நாகை நாகப்பட்டினம், மீதி எல்லாமே தவறாக இருக்குது. அடுத்தது தவறான இது மயிலை மயிலா மயிலாடுதுறை, மீதி எல்லாமே சரியாக இருக்குது.
அடுத்து மருவுச்சொல். இதில் பாருங்க, எது சரி? எத்தனை நிறைய கொடுத்துட்டான். சைதை சைதாப்பேட்டை சரிதான். அடுத்து வந்து கும்பகோணம் குடந்தை தான் வரணும், அது தவறாக இருக்குது. மயிலாப்பூர் மயிலை அது சரிதான். திருநெல்வேலி நெல்லை சரிதான். அப்போ ஒன்று மூணு நாலு சரி. இப்படி இப்படி கூட இதுதான் லேட்டஸ்ட் கொஷின், இப்படி கூட கேட்பாங்க. அடுத்து மருவு சரியானது சைதை சைதாப்பேட்டை புதுகை. புதுகை அப்படின்னாக்க புதுக்கோட்டை தான் சொல்கிறா. புதுவை அப்படிங்கிறதா புதுச்சேரி. நாகை நாகப்பட்டினம், குடந்தைக்கு கும்பகோணம். அடுத்து வந்து சரியானது திருச்சிராப்பள்ளி திருச்சி ஆகும். தவறான ஊர் பெயர் நெல்லை திருநெல் நெய்வேலி, அதான் தவறு. மீதி எல்லாமே சரியாக இருக்குது. அடுத்து வந்து தஞ்சாவூருக்கு தஞ்சை தான் சரியானது. புதுச்சேரி புதுவை தான். அடுத்து வந்து உதகமண்டலம் உதகை தான். திருச்சிக்கு திருச்சி தான். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலி நெல்லை, புதுச்சேரிக்கு புதுவை, எல்லாம் வந்ததே திருப்பி வருது. நாகப்பட்டினம் நாகை சரியானது. கோயம்புத்தூர் கோவை தவறானது. மயிலை மயிலாடுதுறை, இது எல்லாமே சரியாக இருக்குது. அடுத்து வந்து புதுக்கோட்டை புதுகை, அடுத்து சரியானது. திருநெல்வேலி நெல்லை எல்லாம் வந்ததே தான். சைதாப்பேட்டைக்கு சைதை, மயிலாப்பூருக்கு மயிலை, புதுகை புதுக்கோட்டை தான். மருவு வேலூர் மருவூர் பெயர் அல்லாதது. அப்போ கோயம்புத்தூர் கோவை நாகப்பட்டினம் நாகை உதகமண்டலம் உதகை, மீதி மூணும் மருவு பெயர் தான். அது இல்லாமல் இருக்கிறது வேலூர் தான். அப்போ அதுதான் சரி. இதை இப்படி தான் லேட்டஸ்ட்டாக கொஸ்டின் பேப்பர் கேட்பாங்க. தவறான எண்ணெய் கும்பகோணம் கும்பைன்னு கேட்டான், குடந்தைன்னு தான் வரணும், கும்பைன்னு கேட்டான். மீதி எல்லாமே சரியாக இருக்குது பாருங்கள், அது ஒன்று தான் தவறாக இருக்குது. இலக்கண நெறியிலேருந்து பிறழ்ந்து சிதைந்து வழங்கும் சொல் எது? குடந்தை. மீதி எல்லாமே பாருங்கள், நீலகிரி திருச்சி மதுரை. குடந்தை இலக்கண நெறியிலிருந்து பிறழ்ந்து சிதைந்து வழங்கும் சொல் குடந்தை. அடுத்து கீழ்காணும் கோயம்புத்தூர் கோவை தவறான இணை. மீதி எல்லாமே கீழ்காணும் ஊர் பெயர்கள் தவறான மருவுச்சொல். கோயம்புத்தூர் கோவை சரிதானே. அப்புறம் என்ன? மன்னார்குடி மன்னார் தவறான உருவு. கும்பகோணம் அரிவை ச அயலு அரியலூர் மன்னார் மன்னார்குடி, இது எல்லாமே தப்பாக இருக்குது. அது ஒன்று தான் சரியாக இருக்குது. தவறான மருவு அப்படின்னு என்ன அர்த்தம்? ஏதோ எல்லாத்த விட அது வித்தியாசமாக இருக்குது, அதனால் அது சரியாக சொல்கிறாங்களா? சரி பார்த்துக்கலாம். செங்கற்பட்டு ஆனால் இருப்பாருங்க, மூணை விட அதுதான் சரியாக இருக்குது, அதுதான் அது தவறானதுன்னு கட்டுறாங்களா? அப்போ இதெல்லாம் தப்பாக இருக்குது, அது ரைட்டாக இருக்குது, அது தவறானதா? செங்கற்பட்டு செங்கையாகும். உதகமண்டலம் உதகை, உதகமண்டலம் உதகை, அது நாகப்பட்டினம் நாகை. புதுச்சேரியின் மருவுச்சர் புதுகை தான், புதுவை தான். சைதாப்பேட்டை சைதை. அடுத்து தஞ்சாவூர் தஞ்சை தான். கும்பகோணம் குடந்தை தான். திருச்சிராப்பள்ளி திருச்சி தான். கும்பகோணம் குடந்தை தான். இதுபோல் வந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபது ஊர் பெயர்கள் இருக்குது. சரிங்களா? This videos sponsor by Buymote mobile app. இந்த ஆப் மூலமாக வீட்டில் இருந்தபடியே வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருள்களும் இணைய விலையிலே வாங்கி பயனடையலாம். நன்றி, வணக்கம்.